மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள என்ன நடக்கும்? மீனராசிக்காரர்களுக்கு டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள செவன்ட்டி பர்சன்ட் இல்லை எயிட்டி பர்சன்ட் நல்லது நடக்கும். ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் கெட்டது நடக்கும். அது என்ன? எயிட்டி பர்சன்ட் நல்லது என்ன? ராசிநாதன் குரு ஒன்று பத்துக்குடியன் உச்சம் பெற்று ஐந்தாம் இடத்திற்கு செல்கிறான். ஐந்தாம் இடம் என்பது என்ன? யோகஸ்தானம். யோகஸ்தானத்தில் செல்லுகின்ற பீடிப்புகள் எல்லாம் சரியா போயிடுது நண்பர்களே. அதனால ஏற்படக்கூடிய விளைவுகள் எல்லாம் சரியா போயிடுது. ஜென்மசனி ரொம்ப நாளாக கவலைப்பட்டு இருந்தீங்க, எனக்கு உயிர் போயிடுமா உயிர் போயிடுமான்னு பயந்துக்கிட்டே இருந்தா, இதெல்லாம் இந்த ஜென்மசனி எல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள் சரியாகும். ஆக மீனராசிக்காரர்கள் சனிக்கு மட்டும்தான் இதை பண்ணணும். சனியை மட்டும் பாருங்க. மற்றபடி மீனராசிக்காரர்கள் டாப்ல இருக்க போறீங்க. கட உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள என்ன நடக்கும்? மீனராசிக்காரர்களுக்கு டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள செவன்ட்டி பர்சன்ட் இல்லை எயிட்டி பர்சன்ட் நல்லது நடக்கும். ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் கெட்டது நடக்கும். அது என்ன? எயிட்டி பர்சன்ட் நல்லது என்ன அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையே மாறப்போகிறது. பாயிண்ட் நம்பர் ஒன்னே அதான். என்ன மாறப்போகிறது? வாழ்க்கையிலே ராசிநாதன் குரு ஒன்று பத்துக்குடியன் உச்சம் பெற்று ஐந்தாம் இடத்திற்கு செல்கிறான். ஐந்தாம் இடம் என்பது என்ன? யோகஸ்தானம். யோகஸ்தானத்தில் செல்லுகின்ற குரு, யோகஸ்தானத்தில் செல்லுகின்ற குருவால், புத்திரஸ்தானத்தில் செல்லுகின்ற குருவால் குழந்தை கிடைக்க போகுது. மீனராசிக்காரர்கள் வாழ்க்கையிலே சந்திரன் மட்டும்தான் ஒருவனை ராஜாவாக்கி அழகு பார்ப்பான். அப்போ ராஜாவாக்கி எந்த தொழில் இருக்கீங்களோ அந்த தொழில் உங்களை டாப்பராக்குறது இந்த குருவினுடைய பணி. நீங்க என்ன பிஸ்னஸ் வச்சிருக்கீங்களோ அந்த பிஸ்னஸ்ல நம்பர் ஒன் போஸ்டிங்கை இவர் கொண்டு வந்து கொடுத்துருவார். ஒன்று பத்து கூடியவராகவும் இருக்கிறார். இப்போ அப்போ ஆக குரு பகவான் நல்லா இருக்கார், அவருக்கு ஒன்றும் பண்ண தேவையில்ல பண்ண தேவையில்ல. ஸோ அப்போ ஐந்து கூடியவர் எங்க இருக்காரு? ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் ஒரு பாக்கியஸ்தானம். அப்புறம் பதினொன்னை பார்க்கிறார், பன்னெண்டை பார்க்கிறார் சொன்ன, ரெண்டாம் இடத்தை ஒரு ராசியை பார்க்கிறாருன்னு சொன்னேன். எல்லாமே சூப்பராக போயிட்டு இருக்கு. பதினொன்னை பார்த்தார், ராசியை பார்க்கிறார். ராசியை குரு பார்க்கும் பொழுது உடம்புல இருக்கக்கூடிய ஜென்மசனியும் சேர்த்து பார்த்துறார். ஜென்மசனியை சேர்த்து பார்க்கும்போது ஜென்மசனியுடைய பீடிப்புகள் எல்லாம் சரியா போயிடுது நண்பர்களே. அதனால ஏற்படக்கூடிய விளைவுகள் எல்லாம் சரியா போயிடுது. ஜென்மசனி ரொம்ப நாளாக கவலைப்பட்டு இருந்தீங்க, எனக்கு உயிர் போயிடுமா உயிர் போயிடுமான்னு பயந்துக்கிட்டே இருந்தா, இதெல்லாம் இந்த ஜென்மசனி எல்லாம் உங்களை விட்டு விலகி ராசியை குரு பகவான் பார்க்கும் பொழுது உங்கள் உடல்ல புது உத்வேகம் என்பது உருவாக்கிவிட்டது. இனி உங்கள் வாழ்க்கையில தடைகள் என்பதே இல்லைங்கிற மாதிரி ஒரு நிலைக்கு நீங்க போயிட்டீங்க. இதெல்லாம் ஏற்படுகிறது. இப்போ இந்த ராசியில இருக்கக்கூடிய இந்த சனி பகவான், ராசியில இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன விதமான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு தருகிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ராசியில இருக்கக்கூடிய சனி பகவான். ஸோ இதுதான் பெரிய ப்ராப்ளம். மைண்ட் மைண்ட் டிஸ்டர்பிங் ஃபேக்டரே என்ன அப்படின்னா, ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் தான் மைண்ட் டிஸ்டர்பிங் ஃபேக்டர். என்ன பண்ணுவார்? அந்த ஜென்ம சனி வக்கரம் பெற்ற ஜென்ம சனி, ஜென்ம சனி வக்கரம் பெற்ற ஜென்ம சனி. அப்போ என்ன ஆகும்? சனி சும்மா இருந்தாலே செய்வார், அவர் வக்கரம் பெற்றுட்டாரு அப்படிங்கும் போது என்ன ஆகும்னா, சும்மாவே பயப்படுறது, சும்மாவே ஹெல்த்தை பற்றி கவலைப்படுறது, சும்மாவே வந்து வாழ்க்கை என்ன ஆயிடுமோன்னு பயப்படுறது போன்றவைகள்லாம் இந்த சனி பகவான் தருகிறார். ராசிலேயே சனி பகவான் வக்கரம் பெறும் பொழுது இதெல்லாம் ஏற்படும். ஸோ அப்போது அந்த ராசியில் ஒரு டிப்ரெஷன், மன அழுத்தம், மனசுல மைண்டில் ஏறி உட்காந்துருக்காரு அந்த சனி பகவான். அப்போ சனி பகவான் ராசியிலே வக்கரம் பெற்றால் என்ன நடக்கும் என்றால், அப்போ சனிக்கு பிரீத்தி பண்றதுக்கு என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? சிம்பிள்.
சனிக்கு பிரீதி செய்யறதுக்கு பெரிய கஷ்டப்படலாம் வேண்டாம். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து சனி பகவானுடைய இது அன்னதானங்களாகட்டும், அல்லது எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து கொடை வா அது மாதிரியான செருப்பு போன்ற தானங்கள் நீங்கள் செய்வதாகட்டும், இதெல்லாம் பண்ணிங்கனாலே போதும். பெரும்பாலும் நாமக்கல் பக்கம் ஆஞ்சநேயர் கோயில், ஆஞ்சநேயர் நாமக்கலுடைய மூன்று மூன்று ஆஞ்சநேயர்களை நீங்கள் வழிபடணும். ஒன்று சோளிங்கரில் இருக்கக்கூடிய யோக நரசிம்ம சுவாமி, ஒரு சனிக்கிழமை போங்க. இன்னொரு சனிக்கிழமை நாமக்கல்ல இருக்கக்கூடிய உக்ர நரசிம்ம சுவாமி, அங்க இருக்கிற ஆஞ்சநேயர், வீர ஆஞ்சநேயர், பக்தாஞ்சநேயர், அவரை ஒரு தடவை வழிபடுங்க. அல்லது மூன்றாவது நரசிம்மர், இதுக்கப்புறம் நம்ம நங்கநல்லூர்ல இருக்கக்கூடிய நரசிம்மர், இந்த மூன்று நரசிம்ம இந்த மூன்று ஆஞ்சநேயர்களை வழிபடுங்க. நரசிம்மரோட அட்டாச்சு அவங்கெல்லாம், இவங்க அப்போ நங்கநல்லூர் மட்டும் தான் தனியாக இருப்பார், அதெல்லாம் அட்டாச்சு பண்ணு. இந்த மூணு விதமான ஆஞ்சநேயர்களையும் வழிபடுங்க. இந்த அனுமனை வழிபட்டு நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ செந்தூர மாலை, செந்தூர் செந்தூர அபிஷேகம் உண்டு. அது நீங்கள் செந்தூரத்தை மேலே பூசுவாங்க, ஆஞ்சநேயர் மேலே மேலே பூசுவாங்க. மீனராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்லது அது. செந்தூரத்தால், அதாவது அந்த சீதா பிராட்டி என்ன பண்ணுறான்னா, ராமர் வராருன்னு தெரிஞ்ச உடனே சுந்தரரை பார்த்து, அதாவது சுந்தரர்னா யாரு? ஆஞ்சநேயர் தான் சுந்தரர்னு சொல்றா. யாரு? சீதா பிராட்டி. சுந்தரரே அப்படின்னா அழகானவரேன்னு அர்த்தம். சுந்தரரே அப்படின்னா அழகானவரேன்னு அர்த்தம். இப்போ அந்த சுந்தர சுந்தர காண்டம்னா என்ன அப்படின்னா, அந்த ஆஞ்சநேயர் போன காண்டம் தான் அந்த சுந்தர காண்டம். சுந்தரரே அப்படின்னா அழகானவரே என்று பொருள். அப்போ அந்த சுந்தரர் வர, அப்போ அந்த ராமர் வராருன்னு சொன்ன உடனே இவன் என்ன பண்றான்னா, சீதா சீதா பிராட்டி சொல்லி பிளஸ் பண்ணி அம்மா அம்மா மகனே அப்படின்னு அழைச்சிட்றா. மகனே அனுமனே அப்படின்னு அழைச்சிட்றார். அந்த குரங்குக்கு சந்தோஷம் வந்து என்ன பண்ணுது, அந்த தரையெல்லாம் உளுந்து புரளுது அந்த குரங்கு. இதே ஆஞ்சநேயர் விழுந்து புரண்டோன்னா உடம்பெல்லாம் செந்தூரம் ஒட்டிக்கிச்சு, அந்த மண்ணில் இருக்கிற செந்தூரம். அதனால ஆஞ்சநேயருக்கு நமக்கு எல்லாருக்கும் தெரியும், வெண்ணெய் சாத்துறது வந்து அனுமனுக்கு வாலில் நெருப்பு வச்சு விட்ருவாங்க. அந்த நெருப்பினுடைய ஹீட்டு தணியறதுக்காக வெண்ணெய் வைக்கிறோம், இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் செந்தூரம் சாத்துறதுன்னு ஒரு அபிஷேகம் இருக்கு, செந்தூர காப்புன்னு பேர், அது பேர் செந்தூர காப்பு. இதை பண்ணீங்கன்னா இந்த ஜென்ம சனியுடைய பீடிப்புகள் சரியாகும். நிறைய பேருக்கு வடமாலையோட விட்டுறோம், வெண்ணெய் சாத்துறதோட விட்டுறோம். ஆனால் செந்தூரம் அபிஷேகம், செந்தூரம் சாத்து, அதனாலதான் ஆஞ்சநேய பக்தர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி காவி கலர்ல போட்டு வச்சுப்பாங்க. அது என்ன போட்டுன்னா செந்தூரம். அந்த செந்தூரத்தை தான் நம்ம அப்படி வச்சுக்கிறோம். செந்தூரம்னா அந்த அனுமனுக்கு ரொம்ப பிடிக்கும், அதை நீங்க வழிபடுங்க. அதே நேரத்துல இந்த சனி பகவானுக்குரிய ஒரு பிரதானமான ஆலயமாக இந்த மூன்று நரசிம்மரை வழிபடுறீங்க. அந்த மூன்று நரசிம்மருடைய கோயில்களுக்கும் சென்று அங்க இருக்கிற ஆஞ்சநேயர், இப்போ சோளிங்கர் போனீங்கன்னா அந்த திருக்குளம் பக்கத்துலேயே இருக்கும் அந்த அனுமன் இருப்பார். அந்த திருக்குளம் பக்கத்துல இருக்கு அந்த சோளிங்கர் குளத்தை தான் தாண்ட முடியாதுன்னு சொல்லுவாங்க ஒரு சாஸ்திரம். இந்த எண்டுலேருந்து அந்த எண்டுக்கு போக முடியாது, நடுவில் வந்து ஆஹ் சோழ லிங்கம்லாம் இருக்குது அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ அங்கே இருக்கிற அனுமனை நீங்கள் வழிபடுறதன் மூலிமா, ப்ளஸ் அதே அடுத்த அடுத்த சனிக்கிழமை இங்கே நாமக்கல் இருக்கிற உக்ர நரசிம்மருடைய அந்த வீர ஆஞ்சநேயர். இப்போ ஒன்றும் இல்லைங்க, நான் சென்னையில் இருக்கேன், நான் என்ன செய்யறது? இப்போ சென்னையில் போனீங்கன்னா குரோம்பேட்டை பக்கத்தில், நம்ம குரோம்பேட் பக்கத்தில் இது இருக்குது பாருங்கள், நம்ம இது டிபி ஹாஸ்பிட்டல் இருக்கும், காசநோய் ஹாஸ்பிட்டல். அது பக்கத்தில் பக்தாஞ்சநேய ஒரு அனுமனுடைய ஆலயம்னு ஒரு ஆலயம் இருக்கும். ராமாஞ்சநேய அனுமனோட ஆலயம் ரொம்ப சக்தி வாய்ந்த ஆலயம். தேங்காய் கட்டி எடுத்துகிட்டு போகணும். அந்த கோயில் வாசலே தேங்காய் இருக்கும். அந்த தேங்காய் கட்டி உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டு அனுமனுக்கு கட்டிடுவாங்க. அது கட்டினதுக்கப்புறம் இது சனிக்காக பிரத்யேக கோயிலுங்க. அது don't miss it, don't miss it. எங்கே தெரியுமா? சென்னையில் மீனம்பாக்கம் பக்கத்தில் அந்த காசநோய் ஹாஸ்பிட்டல் இருக்கும். அவன் திரும்பி வரப்போது அது பக்கத்தில், நான் சொல்றது குரோம்பேட் சொல்கிறேன், அது பக்கத்தில் உங்களுக்கு பக்தாஞ்சநேயர் ராமாஞ்சநேயர் கோயில்னு ஒரு கோயில் இருக்கும். அந்த கோயிலுக்குள்ளே போனீங்கன்னா தேங்காய் கட்டி விட்டுருவாங்க. உங்களோட பிரச்சனைகள் தீர்ந்தப்புறம் அந்த தேங்காயை உடச்சி அதை நைவேத்தியம் பண்ணணும். அந்த கோயிலுக்கு மட்டும் ஒரு அஞ்சு சனிக்கிழமை போகணும். இப்போ நான் சொன்னதெல்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். Every Saturday you need to see Shani Bhagavan, every Saturday you need to see Anjaneyar, every Saturday you need to see Ugra Narasimhar அல்லது கால பைரவர். இந்த மாதிரிலாம் போங்க. பிரத்யங்கராக்கு போனீங்கன்னா மொரட்டாண்டி அப்படின்னு ஒரு இடம் இருக்குது பாண்டிச்சேரியில். அங்கே போனீங்கன்னா ராத்திரி தேய்பிர அஷ்டமி, தேய்பிர அஷ்டமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா அறுபத்தி நாலு பைரவருக்கும் பலி கொடுப்பாங்க. பலி பூஜைகள் நடக்கும். அந்த பைரவ பலி பூஜைகள் நீங்கள் அட்டன் பண்ணாலும் உங்களுடைய பிரச்சனைகள் சரியாகும். ஆக மீனராசிக்காரர்கள் சனிக்கு மட்டும்தான் இதை பண்ணணும். சனியை மட்டும் பாருங்க. மற்றபடி மீனராசிக்காரர்கள் டாப்ல இருக்க போறீங்க, கடன் அடைக்க போறீங்க, ஹாப்பியாக இருக்க போறீங்க. கீழே போயிட்டு இருக்க ரெண்டு நம்பர் கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தில் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். கீழே கூகுள் மீட் லிங்க் கொடுத்துருப்போம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் நட டெய்லி நடக்கிற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.